ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி கரும்பு வச்சு ஒரு ஜூஸ் பண்ணலாம். வீட்லேயே கரும்பு மிஷினே இல்லாமல் வீட்லேயே எப்படி ஜூஸ் ஈஸியாக பண்ணலான்னு பார்ப்போம். இது வந்து ரேஷனில் கொடுத்த கரும்புங்க. எல்லாருமே வந்து ரேஷனில் வந்து கரும்பு கொடுப்பாங்க. எல்லாருமே சாப்பிட மாட்டாங்க. சில பேர் பல்லு பிரச்சனைலாம் இருக்கும். ஆனால் இதை அப்படியே வச்சுருந்து ஒரு 3 நாள் 4 நாள் கழித்து இதை வந்து எடுத்துன்னு போய்ட்டு குப்பையில் போடுவாங்க. வேஸ்ட் பண்ணாதீங்க. கரும்பில் வந்து சத்துக்கள் அதிகமாகவே இருக்குது. இதை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எப்படி வீட்லேயே வந்து எளிமையான முறையில் ஈஸியாக எப்படி ஜூஸ் எடுக்கலான்றது தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல இதை நல்லா தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் எல்லா கரும்பும் வந்து கட் பண்ணிட்டேன். ஒரு முழு கரும்பு அப்படியே இவ்வளோ தான் வந்துச்சு. ஒரு தட்டு நிறையா வந்திருக்கு. இதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. தோல் சீவி நல்லா சுத்தமாக கழுவியாச்சு. இப்போ இதை வந்து ஒன்று ஒன்றா எடுத்து இந்த கரும்பு துண்டு இப்படி வச்சு நல்லா ஒரு வெயிட்டான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதில் வந்து லைட்டாக இப்படி ஒரு இடி இடிச்சுக்குங்க. இப்போ இதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து இப்படி வச்சு அப்படியே போட்டிங்கன்னா கொஞ்சம் அரைய கஷ்டமாக இருக்கும். அதனால் இப்படி நசுக்கி போட்டிங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு இடி இடிச்சுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம நசிக்கலாம். வெயிட்டான உருளையாக இருந்துச்சுன்னா அதை வச்சு தட்டினிங்கன்னா நமக்கு ஈஸியாக வந்து தட்டிடலாம். இஞ்சி பூண்டு கல் தட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. இப்போ நான் எல்லாத்தையும் வந்து அதில் போட்டு தட்டிட்டு நான் அரைச்சிட்டு காட்டுறேன். இது ஒரு 3 ஷிஃப்டாக போட்டுக்கலாங்க. நிறைய இருக்கிறதுனால ஒரே டைமில் போட வேண்டாம். ஒரு 3 ஷிஃப்டாக வந்து துருவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி ஊற்றி அடிக்கிறத சொல்கிறேன் எப்படி அடிக்கணும்னு. துருவிட்டு வந்துடலாம். துருவிட்டு வந்தாச்சு பாருங்கள். துருவிட்டு அரைச்சாதான் நம்மளால் வந்து அரைக்க முடியும். இந்த மாதிரி நல்லா வந்து தேங்காய் பூ மாதிரி நல்லா துருவிடுங்க. துருவிட்டு நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதையும் அரைச்சி ஒரு பாத்திரத்தில் போட்டு அப்புறம் நான் எல்லாத்தையும் இதே மாதிரி அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு இப்படி ஒரு வடியில் ஊற்றிடலாம். ஒரு வாட்டிலே எல்லா ஜூஸும் வந்துடுங்க. 2 முறை கூட பண்ண தேவையில்லை. பாருங்கள், நல்லா வந்து இப்படி அரைச்சிட்டு இதை வந்து திப்பி எடுத்துடலாம்.
இது நல்லா கையிலேயே வந்து நல்லா பிழிய வருதுங்க. பாருங்க, வெறும் சக்கை தான் இருக்குது. இதை வந்து போட்டுடலாம். நான் இதே போல் எல்லாத்தையும் அரைச்சிட்டு ஜூஸ் எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நான் ரெண்டாவது ஷிஃப்ட்டு நல்லா நசுக்கினேங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு இரும்பு கடாய், அகலமான கடாய் வீட்டில் இருக்குது, அதில் நான் தட்டிக்கிட்டேன். உங்கள் வீட்டில் குக்கர் இருக்கும், வெயிட்டான குக்கர் இருக்கும். குக்கரில் போட்டு நீங்கள் அந்த லைட்டாக வந்து தட்டினீங்கன்னா குக்கர் ஒன்றும் ஆகாது. தட்டாமல் போட்டிங்கன்னா மிக்சி ஜாரில் வந்து சரியாக அரைப்படாது. இப்போ நான் நல்லா தட்டிட்டேன். நான் லைட்டாக தட்டிட்டோம்னா நம்மளுக்கு அரையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதையும் அரைச்சிடலாம். இதையும் நல்லா துருவியாச்சு. இதுலேயும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிப்போம். அரைச்சிடலாம். இதையும் வடிகட்டிடலாம். இப்போ கடைசி ஷிஃப்ட்டை போட்டுக்கலாம். இதையும் தட்டியாச்சு. இது கூட ஒரு பொருள் சேர்த்துடலாம். இது வந்து இஞ்சி துண்டுங்க. நான் தோல் செவி கீறி வச்சுருக்கேன். இது ஒரு துண்டு, 4 துண்டு போட்டுக்கலாம் குட்டி குட்டியாக. இதையும் அதே போல் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இதையும் நல்லா அரைச்சாச்சுங்க. வடிகட்டிடலாம். கரெக்டாக வந்து 1.5 டம்ளர், பெரிய டம்ளரில் 1.5 டம்ளர் எடுத்திருக்கேன் நான். இதை நல்லா பிழிஞ்சிட்டு நான் உங்களுக்கு ஃபுல்லாக பிழிஞ்சிட்டு காட்டுறேன். நல்லா டைட்டாக பிழிஞ்சிருங்க. ரெண்டாவது வந்து போட தேவையில்லை. இதுலேயே சக்கை மட்டும்தான் இருக்குது. இதுக்கு மேலே தண்ணியெலாம் ஊற்ற வேண்டாம். அவ்வளோதாங்க, ஜூஸ் ரெடிங்க. ரேஷனில் கொடுத்த கரும்பு ஜூஸாக மாறிடுச்சு. இப்போ வீட்லேயே நம்ம வந்து தயாரிச்சாச்சு. இப்போ எத்தனை டம்ளர் வருது பார்ப்போம். இதில் சர்க்கரை வந்து சேர்க்க வேண்டாங்க. ஏன்னா வீட்டில் சுகர் ஆள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து தாராளமாக குடிக்கலாம். இஞ்சி வச்சு நம்ம போட்டுக்கிறதுனால எந்த ஒரு கெடுதலும் கிடையாது. இனிப்பும் மீடியமாக தான் இருக்கும். இனிப்பு ரொம்ப தூக்கலாக வேணும்னா கொஞ்சமாக நீங்கள் வந்து சர்க்கரை போட்டுக்கலாம். இது இன்னொரு டம்ளர் வரும் போல், அஞ்சாவது டம்ளர் வரும் போல். நல்லா ஃபுல்லாக 5 டம்ளர் வந்திருக்கு பாருங்கள். வீட்டிலே செஞ்ச கரும்பு ஜூஸு. வீட்டில் கரும்பு இருந்துச்சுன்னா வேஸ்ட்டு பண்ணாதீங்க. அதை சாப்பிட வந்து சில பேர் வந்து டைம் இல்லைன்னு சொல்லிட்டு ஓரம் போட்டு வைக்கிறவங்களும் இருக்காங்க. பல்லு சரியில்லைன்னு சொல்லிட்டு எடுத்து வேண்டான்னு சொல்லி குப்பையில் போடுறவங்களும் இருக்காங்க. ரொம்ப இந்த மாதிரி பொங்கல் டைமில் மட்டும்தாங்க, இந்த சீசனில் மட்டும்தான் இது கிடைக்கும். மிஸ் பண்ணாதீங்க. வீட்டில் இருந்துச்சுன்னா கொஞ்சம் பால் மராமல் எஃபெக்ட் எடுத்து, ரொம்ப கஷ்டம் கிடையாது. அதை வந்து உரிக்கிறது மட்டும்தான் கஷ்டம். ஜூஸ் ஈஸியாக போட்டுடலாம்.
ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் கட் பண்ணி வச்சுட்டு கூட ஜூஸ் சாயந்தரம் டைம்லேயோ இல்லை மத்தியான டைம்லேயோ வந்து ஜூஸ் போட்டு கொடுத்துடலாம். இஞ்சி வச்சு போட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சளி பிடிக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.